அஸ்தினாபுரம் பகுதி 25வது வார்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கொடியேற்றி இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகம் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் அஸ்தினாபுரம் பகுதி 25வது வார்டு சார்பில் அஸ்தினாபுரம் பகுதி செயலாளர் வீரன் தமிழ்ச்செல்வன் ஏற்பாட்டில் தமிழக வெற்றிக் கழக கொடியேற்றி இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட தலைவர் மின்னல்குமார் பங்கேற்று தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியினை ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி சிறப்பித்தனர். உடன் நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் அறிவானந்தம், மாவட்ட பொருளாளர் விஜய் தியாகு, வழக்கறிஞர் அணி ராஜகுமாரன், பகுதி தலைவர் வெங்கடேசன், பகுதி துணை செயலாளர் ரஞ்சித் குமார், மாவட்ட நிர்வாகி பாலா பிரசாந்த், பல்லாவரம் தொகுதி பிரேம்குமார், பகுதி அமைப்பாளர் தனுஷ், அஸ்தினாபுரம் பகுதி மணிகண்டன், அஸ்தினாபுரம் பகுதி தொழில்நுட்ப அணி பிரவீன் மற்றும் 25வது வார்டு நிர்வாகிகள் சைலேந்திரகுமார், மணிக்குமார், பிரபா, கோபி, விக்கி, விமல்குமார், IT wing Muthuramachandran, மகளிர் அணி திருமதி லதா மணிக்குமார் மற்றும் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட பகுதி வார்டு தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இங்கே நம்ம தள்ளி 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 போயிட்டே இருக்குது. ஃபுல்லாக.
கூட்டு போங்க. எடுங்க எடுங்க. எடுறா தம்பி. அதான் சின்ன குழந்தை இன்னொன்று இருக்கு பாரு உள்ள. அவங்களுக்கு ஒன்று கொடு. எடுத்துக்கம்மா, நீங்க எடுத்துங்க.
இங்க வா, வாங்கிக்கோ.
வா பாட்டி வா.
கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். சாப்பாடு போட்டால் கரெக்டாக இருக்கும்.
எடுத்து எடுத்துங்க சார், எடுத்துங்க சார். வாங்க வாங்க, எல்லாம் எடுத்துங்க.
வாங்க, எடுத்துங்க.
நான் உள்ள வாங்க. போதும் போதும் போதும்.
யாரை பார்க்கறது தெரியும்.